எல்லாம் பேச தெரியுமா?
பேசுவோம்.
பேசி பாப்போமா?
பேசத்தான் வந்திருக்கான்.
பாட்டு பாப்போமா?
பாடி பாப்போம். என்ன வேணாலும் செய்வோம்.
பேசி பாப்போமா?
பேசுவோம்.
என்ன விஷயம் வேணாலும் பேசு.
என்ன விஷயம் வந்தாலும் பேசு. கோவிந்தா கோவிந்தா.
டேய்
என்ன தெரியும் என்ன தெரியும்? ரெண்டு வாரத்துக்கும் வழி தெரியாம காரியாட்டுக்குள்ள போய் சுத்திட்டு இருந்தீங்க.
ஆமா,
என்ன தெரியும் என்ன தெரியும்? யாருக்குத்தான் என்ன தெரியும்? ரெண்டு பேத்துக்குமே என்ன தெரியும்?
டேய் டேய், நீயே யாரு தெரியல, இவன் யாரா முதல்ல?
பேசி பாருங்க. எங்க அண்ணன் யாரு? ஏ வேறதாயா எங்க அண்ணன்.
மரியாதை இவன்
என்ன மாதிரி? டேய் டேய், இங்க டேய் இங்க வாடா, அறிவட்டவனே முதல்ல. டேய்
ஆள முத்து திருப்பியே பார்த்தவன்
டேய் இங்க வா முதல்ல.
அன்னைக்கு தேவையில்லை சாப்பிட வந்தாரு.
இங்க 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 பாட வந்தாரு.
டேய்
இங்க மகாலிங்க
டேய், என்ன நடக்குது இங்க?
என்ன வேணாலும் நடக்கும்.
என்ன வேணா நடக்குமா?
கொடூரமானவங்க.
கொடூரமா? யார் யா நீ முதல்ல? நீர் வர காரணம் கூறுமையா, செப்புமையா.
நீர் வர காரணம், நீர் வர காரணம் நீர் கடுப்பு.
நீர் வர காரணம்னா போர் போட்டா தான் நீர் வரும். அப்புறம் செப்பு மையா சப்பு மையான்னா
இடத்திலே நீர் வர காரணம் கூறுமையான்னு கேட்டா என்ன?
இடத்துக்கு நீங்க வந்திருக்க, நீர் வர காரணம் என்ன?
செப்புமையா.
என்ன வந்தது?
யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழிதான் இனிதாவது எங்கும் காணும் சொன்னாங்களே, பார்த்தீர்களா?
ஆமா,
தமிழ் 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 என்றார்களே, தமிழ் அப்படி சொல்றியா?
அமில் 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 என்று வரும்.
தமிழ் என்று சொல்லடா.
தலை நிமிர்ந்து நில்லடான்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருக்கார்.
ஏய் டேய் டேய்,
சொல்லலைங்கிற
பட்டுக்கோட்டை கல்யாணம் சுந்தரம் சொல்லல, அவர் காரியாட்டி முனியாண்டி பையன் சொன்னாரு.
சரி நீ சொல்லு. அடிச்சு வாயை உடச்சுப்பேன். இங்க வா. யாரு சொன்னாருன்னே உனக்கு முதல்ல தெரியல.
யாருக்கு?
ரெண்டு பேரும் நம்ம ஒரு வேற என்னமோ ஆள் சொல்லிட்டு இருக்கீங்க.
சொல்ல தெரியாம சொல்லிக்கிட்டு இருக்கா?
அப்புறம் என்ன சொல்றீங்க?
யார் சொல்ல? நீங்க சொல்லுங்க.
யாரு சொன்னது எனக்கு தெரியும்.
அட அட, நல்ல கதை.
எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு தெரியும்.
பேசியா
இல்ல எங்களுக்கு தெரியாம வந்துடும். நாங்களும் அப்படியே பார்த்தாலே அப்படியே பத்தி தெரியும்.
என்ன சொல்ல வர?
ஏய் ஏய், முதல்ல என்னட்ட பேசுற, அங்கே பேசிட்டு இருக்க. யாரு தலைவா? யாரா தலைவர்?
எங்க தலைவரே வருது. எங்க அண்ணன் தலைவர் தானே.
உங்க அண்ணனா?
எங்க குடும்பத்துக்கு அவர் தான் தலைவர்.
ஏ, உங்க அண்ணனுக்கு ஒரு விவரம் தெரியல, அப்புறம் அண்ணனை தலைவர்.
யாருக்கு எங்க அண்ணனுக்கு விவரம் தெரியல?
ஆமா,
ஏன் அவர்லாம் அன்னைக்கு காரியா போட்டியில புக்கு வாங்கி 3 கிலோ வாங்கி கரைச்சி குடிச்சாரு.
எது?
விவரம் தெரியாதா? என்ன விவரம் தெரியாது?
சரி,
என்ன தெரியணும்? பேசி பாப்போமா?
சண்டை போட்டிருக்கீங்களா?
சண்டையும் போடுவோம், என்ன வேணாலும் போடுவோம்.
ஏய், எங்கேயா சண்டை போட்டிருக்கியா?
யாரு யாரு?
இப்ப சமீபத்துல எங்கேயா சண்டை போட்டிருக்கியா? சொல்லு பாப்பா. இந்த ஊர்ல நான் சண்டை போட்டேன், இத்தனை பேர் அடிக்க வந்தாங்க, நான் சண்டை போட்டேன் சொல்லு பாப்பா.
அன்னைக்கெல்லாம் காரியா வட்டியில எங்க அண்ணனை 10 பேர் அடிக்க வந்தாங்க.
சரி, ஒரு ஆளு 10 பேர் எப்படி அடிக்க முடியும்?
இவர் ஒரே ஆள்தான்,
சரி, எப்படிடா 10 பேர் அடிக்க முடியும்?
இவர் ஒரே ஆள்தான்.
என்ன பண்ணாரு?
கும்புற விட்டுருங்கன்னு சொன்னாரு.
உன் முகரைய பாரு, காரிக்கிட்ட உன் முகரையில துப்புறதுக்கு கும்புறைய விட்டுருங்கன்னு சொல்றது ஒரு வீரமா? சண்டை போட வேணாமா?
அடாடா போங்க அங்கிட்டு.
சந்தை சந்தை போட்டேன்ல, சந்தை திருமங்கலம் சந்தையில போட்டேன்.
ஆ
சண்டையா?
சண்டை ஓட்ட கேட்கல, சண்டை சண்டை.
சண்டை நம்ம
சண்டையிலே பல வகையான சண்டை, கருத்தியல் சண்டை, காவிய சண்டை, புராண சண்டை, இதிகாச சண்டை.
ஆமா ஆமா, பொம்பளையாள் சண்டை நல்லா இருக்கும். காலையில வெள்ளன தண்ணி குடிக்கல அவசாரம் பண்ணி அவளை உனக்கு தெரியும் இந்த ஊர் பிரச்சனை தண்ணி வச்சிருந்தா அப்படின்னு, அதே நல்லா இருக்கு.
என்ன பொம்பளை சண்டையா? டேய் உன் வாய்களை பாரு.
பொம்பளை சண்டை தான் இனிமையா இருக்கும் கேட்க.
அந்த சண்டை இல்லைங்க, என்னோட சண்டை எல்லாமே அறிவுத்தன்மையான சண்டையா இருக்கும்.
ஐயா அறிவு தன்மையா இருக்கட்டும், பேசுங்க, பேசி பார்ப்போம்,
சரி வாங்க பேசி பாப்போமா? கவி, உனக்கு எனக்கும் கவி போட்டி.
பேசுவோம்,
நான் ஒரு கவி பேசினா நீ ஒரு கவி பேசணும், சரியா?
பேசத்தானே வந்திருக்கோம், பேசுவோம்.
அப்படி ஒருவேளை என்கிட்ட நீ தோத்து போயிட்டீனா?
எங்க என் வாழ்க்கையில இதுவரை நாங்க தோல்வி அடைஞ்சது இல்லை.
டேய் டேய் தோத்து போயிடா நீ.
யாரு
இதுவரைக்கும் எங்க அண்ணன் தோத்ததா சரித்திரமே கிடையாது.
தம்பி? ஐயா நெஞ்சு இங்க இருக்கு.
என்ன
தோத்ததா சரித்திரமே கிடையாது.
ஆ
அப்படி தோத்துட்டா சவமுன்னுக்கா காலை தொட்டு கும்பிடுறோம் சாமி.
மாற்றம் இல்லையே?
ஆமா,
மாட்டுறேன் மாட்டுறா
டேய் என்னடா காத்தடிச்சா பறத்துறான் போல. இவன் கொடுக்கு வைரமா?
யாரு ஆளை பார்த்து அப்படி என்ன அம்புட்டு வயிறான். தம்பி கொஞ்சம் நேரம் இல்லையா?
நேரம் நிக்க முடியாம தான் அப்படி நிக்கிறேன். நினைச்சு
சிவாயமன சிந்திப்போருக்கு அபாயம் ஒரு நாளும் இல்லை, உபாயம் இதையே மதியாகம் இல்ல அவதியே மதியாகிவிடும். ஆதி பரம்பொருளாகிய சிவபெருமானுக்கு இப்படி ஒரு கவி இருக்கு. நான் பேசுறேன், பேசு.
மானமே நன்னா மனவன் மனவன் மானா மண் மன்னா நானே நானும் ஈனமா மானா மண்மணி முன்மணி அண்ணின் மானா மணிமேனி மான் சொல்லியிருக்காங்க.
வாக்குண்டா நலமனமுண்டா மாமலா நோக்குண்டா துப்பாக்கி விட தும்பிக்கை தப்பாமல் சார்வார் நமக்கு.
பணம் தும்பிருக்காங்க சொல்லியிருக்காங்க.
பேசு பேசு பேசு.
இப்பதான் பேசினேன், இப்பதான் பேசினேன்.
எப்ப பேசணும்?
இப்பதான் எங்க அண்ணன் பேசினாரு. அதுக்குள்ள என்னங்க எங்க அண்ணன் எவ்வளவு
ஏய்
ஐயா உசுரை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஏ கவிய பேசுனது நாயா?
இப்ப நான் தான் பேசுறேன், யாரு பேசுறேன்?
அண்ணன் நீங்க ஜெயிச்சிட்டீங்க. நீங்க நல்ல
டேய் டேய் நீங்களா சொல்லிக்கிறீங்க?
ஏன் உசுர
ஒருவேளை அவன் தான் சொல்லியிருப்பானோ? சரி பரவாயில்ல, இப்ப நான் சொல்றேன்.
பேசுங்க.
வாக்குண்டா நலமுண்டா மாமலா நோக்குண்டா துப்பாக்கி தும்பிக்கை என்பது தப்பாமல் சார்வார் நமக்கு.
நோக்குனா வாக்குனா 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 துப்பாக்கி, ரெண்டு துப்பாக்கி, ரெண்டு துப்பாக்கி 100 ரூபா.
100 ரூபாயா? ரெண்டு 100 ரூபாயா? ஐயா நான் கவியை பேசி முடிச்சுட்டேன்.
நாங்க
தீபாவளி வாங்கிட்டு போய் சொல்றியா?
ஆமா அண்ணன் பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தோம்ல.
டேய் பேசிட்டியா? கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயலும் கற்கை நன்றே கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புயலும் கற்கை நன்றே.
பணங்கற்கண்டே பணங்கற்கண்டே இருமலுக்கு நல்லது.
என்னது? என்ன இருமலுக்கு நல்லது?
பணங்கற்கண்டு
பணங்கள் கண்டா. ஏ நான் பாடினது வேற கவிப்பா.
ஏங்க அப்புறம் நானும் அதாங்க பாடினேன், நீங்க பாடினா பாடினேன்.
என்ன பண்ண? நான் பண்ண கவி
அம்மா
ஈன்ற பொழுது பிரதி கொஞ்சம் மகனை சான்றோரே கேட்ட தாய்
சான்றோர் என கேட்டதாயின்னு சொல்லியிருக்காங்க. யார் யார் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொல்லியிருக்காங்க.
எப்பரும் யார் யார் வாய் கேட்கணும் அப்புறம் வைப்பர் காண்பது.
அடே கை விட்டு பரவாயில்ல ஜெயிச்சிட்டீங்க.
ஏய் ஏய் அவன் என்ன பேசுறான்?
ஆமா
நான் தானே பேசிட்டு இருக்கேன்.
என்ன சாமி இப்படி பேசுறீங்க? எவ்வளவு கவி நீங்க பேசவே
எவ்வளவு
அண்ணே நீங்க பேசுங்க.
இல்லையே.
நான் பேசுற கவி?
நீ தான் பேசுறீங்க.
டேய் நான் பேசுற கவி திருப்பி சொல்லிட்டு ஏன்டா அப்புறம் ஓடிட்டு இருக்க?
அண்ணன் நீங்க பேசுங்க.
நீ ஜெயிக்கிற, நான் தட்டி கொடுக்குறேன்.
சரி நான் ஜெயிக்கத்தான் நான் வந்தேன்.
டேய் வெக்கமல்லையாடா உனக்கு?
யாருக்கு?
போய் கெஞ்சிர பேச சொல்லி. ஏன்?
ஏன் எங்க அண்ணன் மூத்தால வச்சுக்கிட்டு பேசுனா நாலு பேர் என்னை மதிப்பாங்களா?
சரி சரி சரி, உங்க அண்ணன் ஒரு கவி பேச சொல்லு.
அண்ணே நீ தான், நீங்க தானே அண்ணே.
டேய் உங்க அண்ணன்
பேசுகிறேன்.
பேசுங்க, பேசி பாப்பா. என்ன அப்படியா ஆள ஒரு
செல்வத்துள் செல்வம் செவி செல்வம் அச்செல்வம் செல்வத்தெல்லாம் தலை என்று சொன்னார்களே.
பேசுனல.
சொன்னாப்புல தலை என்ன?
என்ன சொன்ன? குடுத்தனா குருமி கழுவி உனக்கு.
ஏன் தீபாவளிக்கு 2 தலை 100 ரூபான்னு இப்பதான் சொன்னாரு.
டேய் நான் சொன்ன தலை வேறமையா?
இப்ப
ஐயா நான் சொன்னது என்ன தெரியுமா? செல்வத்தில் செல்வம் செவி செல்வம் செல்வம் செல்வம்.
போடுங்க கறி கிலோ காலம் 100 ரூபா.
டேய் டேய் நான் சொல்றது வேறயா? அது திருக்குறள்யா?
கறி எவ்வளோ விலை?
கறி 900 ரூபா.
டேய் என்னடா பண்ற?
ஆட வரீங்கப்பா.
இங்க வா. சரி மாமா.
நீ தாப்பா இந்த நாடகத்தவே கெடுத்தவர்.
இல்லை இல்லை சொல்ற
இந்த நாடகத்தவே கெடுத்து முதல்ல இருந்த கூட்டத்தை பூரா கிளப்பி விட்ட. மூணாச்சுன்னா என்ன போய் கறி போட்டாங்கன்னா எடுத்து வீட்டில் விடு. என்ன புராணம் இருக்கு? புராணம் கட்டு என்னத்தை பண்ண போற? இப்போ என்ன பேசிக்கிட்டு இருக்காரு பூரா? அவர் பேசுகிற பூரா புராணம் தான். என்னதான் பண்ற நீ? ஆரம்பத்தில் 2 டான்சர் வெட்டி அவளை 10,000 ரூபா கொடுத்து கூப்பிட்டு வந்து அவங்கள ஆட விடாமல் கெடுத்த. திருப்பி வள்ளி வந்துச்சு, திருப்பி நாரதர் நல்லா பாடினார். இப்படி ஒரு பாடகராக எங்கேருந்து கூப்பிட்டு வந்திருக்கேன்? அப்படி பாடினவரையும் பாட விட மாட்டேன். நீ நல்லா சோகரியம் இவர் பரந்தாமன் கடலை விடுத்த மாதிரி நல்லா படுத்துக்கிட்டு இருந்த கூட்டத்தையும் கிளப்பி விட்டு
அவர் தெளிவா பேசுறார். தமிழுக்கும் பெருமை.
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். சொல்லு, என்ன சொன்னாரு?
அதான் சொன்னாரு. ஒழுக்கம் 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 ஒழுக்கம்
என்ன உங்களுக்கு
ஒழுக்கம் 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 ஒழுக்கம்.
செல்வங்கள் மொத்தம் 16.
ஆ
சாமி. ஆமா வள்ளியை கூப்பிட்டு கவியை பேசுங்க.
ஆ
நீங்க நாங்கள் போகிறோம். ஏப்பா பெட்டிக்காரங்களை வாங்கப்பா. ஏய் எந்திரிச்சு உட்காந்தாலும் பாருப்பா. ஏ எந்திரிச்சு உட்காந்து பாருப்பா. மேடம் இன்னும் போய் படுத்து கிடந்தா விளங்குமாப்பா? அது அங்கிட்டு தலையை நீட்டிக்கிட்டு அப்படி படக்க தலையை வச்சு படுக்காதப்பா. எங்கிட்டு இங்கிட்டு வடக்கையா கிடக்கு.
ஆமா மூளை பாதிக்கு.
மூளை பாதிக்கு.
ஆமா நெசமா தாயா?
ஆனால் முதல்ல நானும் தெரியாம தான் கேட்குறேன் சாமி. சாமி இதுக்கு ஒரு வழியே இல்லையா சாமி?
என்ன?
முன்னாடியெல்லாம் நான் சாராயம் குடிக்கும் போதெல்லாம் சாராயம் குடித்தா தூக்கம் வந்துடும். இப்போ குடிக்கிறவங்க என்னான்னு தெரியல, தூங்கவே மாட்டேன், அப்படியே புலம்பிக்கிட்டே இருந்துட்டாங்க.
ஏய் நீ சாராயம் குடிக்கிறதுக்கு என்னட்ட வந்து கேட்பியா நீ?
உங்களுக்கு தெரியாதா?
எங்க எங்க நீங்க முக்காலமும்
டேய்
இதா என்ன
தெரிஞ்சாலும் தெரியாம இருப்பியா?
இதெல்லாம் எப்படியா, இதெல்லாம் எப்படியா தெரியும்?
ஏ
அவ்வளவும் தெரியும்ன்றீங்க, அப்புறம்
அப்படிலாம் கிடையாது. சாராயம் என்னன்னு தெரியாது எனக்கு.
தெரியாதா? என்ன முந்தான 3 வாரம் இருந்தாலும் பங்கு ஓட்டு அடிச்சோம்.
சும்மா சொல்லாரியா? ஆ முந்தாள்
டேய் அடிச்சு வாயை உடச்சு போயிடா. இங்க வா. உனக்கு தெரியுமா?
யாரு?
எனக்கு எதுவுமே தெரியாது சாராயத்தை பத்தி.
ஏய்யா நான் 2 கண்ணால பார்த்தேன், ஒரு பெரிய பாட்டில வச்சு குடிச்சேன்.
டேய் உன் முகரைய பாரு, முகரை.
அது யார்ட்டையும் சொல்லப்படாதுன்னா நான் யார்ட்டையும் சொல்லலை,
ஆனா அறிவிட்டவனே, யார்ட்டையும் சொல்லக்கூடாதுன்னு இப்படிதான் சொல்லுவியா?
யார்ட்டையுமே சொல்லல.
உன் முகரைய பாரு, முகரு.
நான் என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
என்ன விஷயமாவா? போட்டின்னா பேசுவோம்னா
இவருக்கு 7000 ரூபா சம்பளம். கொஞ்ச நேரத்தில் உள்ள
ஒரு ரூபா குறைஞ்சாலும் பொழந்துருக்க பொழந்துக்காங்க.
அவருக்கு 1100,
எனக்கு 1100 ரூபா. ஆளு தக்கன சம்பளம் தரல.
எனக்கு வந்து 13. சாமி இப்போ என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
அதே
5:30 மணி கட்டும்டா பண்ணிருப்பானா? நீங்கள் என்ன விஷயம் வந்திருக்கீங்க?
நம்ம நோக்காத விட்டணும்ப்பா.
என்ன அப்படி போகுது பூஜை? அதனால ஒண்ணும் இல்லை.
டேய்,
நாங்க இந்த இடத்துல என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன பண்றீங்க?
எங்க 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 பேர் என்னது? பேரை சொல்றா.
இவர் பேர் Maruthamani, என் பேர் கார்த்திக் ராஜா.
ஏய், இடத்துக்கு பேர் என்ன?
முகரைய பாரு, முகரைய. பேர் என்ன சொல்லு?
நாலாம் மேடை.
நாடக மேடை தெரியுது, சிமெண்ட் மேடை தெரியும்.
வேலிமலை சாரல். எங்க அண்ணன் உங்க பேர் என்ன?
என் பேர் தெரியாது.
சரி,
என் பேர் கிள்ளி வளவே.
என் பேரு குள்ளி வளவே.
ஏண்டா குள்ளி வளவன்னு ஒரு பேராடா?
நான் சரியா சொன்னேன்ல சாமி?
இவர் சரியா சொன்னார். கிள்ளி வளவங்கிற சரியான பேர். நீ உன் பேர் என்ன?
குள்ளி வளவே.
டேய், அப்படி ஒருத்தன் இல்லடா.
எங்க இருந்தாலும் நீங்க அன்னைக்குன்னு ஊருக்கு போயிட்டிய.
சரி இங்க வாங்க, நல்லா பேசுறீங்க. என்கிட்ட தோத்து போயினா காலில் விழுந்து சொன்னீங்க.
அம்மா
காலில் விழுந்தீங்கன்னா நான் அடுத்த ஆளை கூட்டுருவேன்.
யாரு?
நீங்க தான்.
நாங்க தோத்தா கும்பிட்டு வரோம்னு சொன்னா அது உண்மைதான்.
என்ன சொன்னாரு?
நம்ம
தோத்துட்டோம்ல, காலத்தொட்டு கும்பிடணும்.
இருங்க இருங்க, தோத்தா கும்பிட்டு வரோம்னு சொன்னா, கும்பிட்டு சொன்னா சொன்னா இன்னைக்கு கும்பிடுறோம்னு சொன்னோமா?
தோத்தா கும்பிட்டுல நீ தானே சொன்ன. சொன்னியா இல்லையா? சொல்லியா விடு.
ஏன் இல்ல, அதெல்லாம் பேசுனா பேசுன பேச்சபடி இருக்கணும்.
அப்படி ஒழுங்கா பேசியா பெரிய மனுஷ தன்மையா?
அத நாளைக்கு ஊரு பக்கத்து ஊரு அசிங்கமா நினைப்பாங்க.
அப்படி சொல்லு.
அவர் சாமி நம்மளை வந்து குறையா நினைச்சிடக்கூடாது. நாங்க தோத்துட்டோம், காலத்தொட்டு கும்பிடணும், அவ்வளவுதானே
ஆமா ஆமா ஆமா, தொட்டு கும்பிடு. வா.
சாமி? நாங்க காலத்தொட்டு கும்பிடுறதுக்கு போய் தகட்டப்படுவோமா? அதுலயும் சாமி நாரத மகாமுனி நீங்க வந்திருக்கிறீங்க.
ஆமா. மகா
தொட்டு, தொட்டு கும்பிடியா.
இருங்க சாமி. ஆண்டவா, நாங்க சாமியோட போட்டி ஓடுறதுக்கு தோத்துட்டோம்.
ஆண்டவா
டேய் டேய் டேய், ஏன் காலத்துக்கு கும்பிடாம உன் காலத்துக்கு கும்பிடுற?
நாங்க அப்படி சொன்னோமா?
என்ன சொன்னம்மா?
உங்க காலத்தொட்டு கும்பிட்றோம்னு சொன்னோமா?
அப்புறம் என்ன சொன்ன?
காலத்தொட்டு கும்பிட்றோம்ட்டோம், உங்க காலத்தொட்டு கும்பிட்றோம்னு சொல்லல.
சண்டாளப்பா வீடு விவரமா இருக்கியடா ரெண்டு பேரும், ரொம்ப விவரமா இருக்கிய.
அம்மா எவரா இருக்க வேணாலும்
சந்தோஷம், மகிழ்ச்சி ஐயா, வாழ்த்துக்கள்.
ஆளோளம் தோண்டி வையா.
அடுத்த கவலை. ஆமா.
தங்கச்சி.
உள்ள ரெண்டு பேரும், ஒண்ணுக்கு ரெண்டு பேர் இருக்காங்க.
அழைச்சிருவாங்க.
டண்டக்கு டண்டக்கு டண்டக்கு.